ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அதாவது நடிகர் கமலஹாசன், மக்கள் நீதி மைய தலைவர், அவரோட பொண்ணு நமக்கு தெரியும், ஸ்ருதிஹாசன். அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குதுன்னா, அந்த நடிகை, எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி, நானும் அது காரணம் வந்து எனது அம்மாவுக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி, நானும் அம்மாவும் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் கோயிலுக்கு போவோம். அது மட்டும் இல்லை, நான் எங்களுடைய சொந்தக்காரங்க கூட நிறைய கோயிலுக்கு போவேன். ஆனால் அவங்ககிட்ட சொல்லிடுவேன், தயவுசெய்து எங்கள் அப்பாட்ட மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கமலஹாசன் வந்து ஊரை ஏமாற்றிக்கிட்டு நான் பெரியாரோட பேரன்னு புளிக்கிட்டு அலைகிறார். இவங்களுடைய நாத்திகவாதம் அவங்க குடும்பத்திலேயே எடுபடலைங்கிறது கமலஹாசன் ஃபேமிலி மட்டும் இல்லை, மு.க. ஸ்டாலின் ஃபேமிலியிலே கிடையாது. துர்கா ஸ்டாலின் வந்து கோவில் கோயிலாக போகிறாங்க, வீட்டில் ஐயரை கூட்டு வந்து யாகம் நடத்துகிறாங்க, அவன் மருமகன் யாகம் நடத்துகிறாரு. இங்கே இந்த கருணாநிதி பண்ண வேலை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு காட்டு மிராண்டி அப்படின்னு எல்லாம் சொல்லி ஒரு குரூப்பு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்குது. இது வந்து ஊரை ஏமாத்துறதுக்கு தான் இந்த வேலையை தவிர அவங்க குடும்பத்தில் எல்லாருமே சாமி கும்பிட்றவங்க தான். ஏன் பெரியாரே அவங்க வீட்டில் பிள்ளையாரை வச்சு கும்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி முன்னாடி வந்து பரவிக்கிட்டு தான் இருந்தது. அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. பெரியாரை, அதாவது கடவுளை நம்புவன் காட்டு மிராண்டி அப்படின்லாம் எழுதி பெரியாருடைய சிலையை என்ன செஞ்சாங்கன்னா கோவில் வாசலில், எல்லா பிரபல்யமான கோவில் வாசல்லையும் வச்சாங்க. ஆனாலும் இது முட்டா பேயோட வார்த்தை அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, தினசரி கோயிலுக்குள்ளே போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க வாசலில் கடவுள் வனவன் முட்டாள்னு உடனே அவங்க வந்து ஓ உண்மையை சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகாமலாம் இருக்கிறாங்க. கருப்பு சட்டையை போட்டுட்டு கடவுள் மறுப்புன்னு சொன்னாங்க. அதே கருப்பு சட்டையை போட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டுருக்குறாங்க. அதனால் சிவப்பு சட்டையை போட்டுட்டு கம்யூனிசம் பேசுனாங்க. அதே சிவப்பு சட்டையை போட்டுட்டு ஆதிபராசக்தி கோயிலுக்கு இன்றைக்கும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் ஆன்மீகம் வந்து தழைச்சிக்கிட்டு தான் இருக்கே தவிர நாத்திகம் பேசுகிறவங்க குடும்பத்திலேயே அவங்கள மக்கள் மதிக்கிறதில்ல. அதுக்கு உதாரணம் கமலஹாசன் மட்டும் இல்லை, மு.க. ஸ்டாலின் கூட தான். அதனால் பாத பூஜை பண்ணுறது, ஆனால் வெளியில் சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லிட்டு நாடகம் ஆடுறது. இந்த மாதிரி அரசியல் நடத்துகிறத விட அதே கோவில் வாசலில் பிச்சை எடுக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து மட்டுமில்லை, மக்கள், தமிழக மக்கள் கருத்தும் அதுதான். அதனால் இந்த நாத்திகவாதிகளோட வாரிசுகள் வந்து அவங்க முகத்தில் சாணியை கரைச்சி ஊற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்கங்கிறது தான் நிஜம். மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆன்மீக அரசியல் தான் நல்லது மனசில், மக்கள் மனசில் விதைக்குமே தவிர இந்த நாத்திகமெல்லாம் நாடகம் நடத்தின காலமெல்லாம் மலையேறி போச்சு. அதனால் எல்லா மக்களும் என்ன செய்யணுன்னா, ஆன்மீகம் இருந்தால் மட்டும்தான். அதே கமலஹாசனோட பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் கடவுளை வணங்கினதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தது, வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் வந்தது, இல்லைன்னா நான் உடஞ்சி போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் நிஜம். எல்லா மனிதர்களுமே கடவுளை எதுக்காக அந்த காலத்தில் போதிச்சிருக்கிறாங்க? ஒழுக்கமாக இருப்பாங்க. தப்பு செஞ்சால் கடவுள் ஒருத்தர் மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னால் மனுஷனுக்கு வந்து ஒரு பயம் வரும், ஒரு ஒழுக்கம் வரும். அதுக்காக தான் கடவுளை சொன்னாங்க. அது இயற்கைன்னு சொன்னாலும் சரி, கடவுள்னு சொன்னாலும் சரி, அதை மறுக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, மனசாட்சின்னு ஒன்று அவங்கள குத்தணும், அவங்களுக்கு நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா ஒரு சக்தியை நம்ம கொண்டு வரணும். அப்படிங்கிறதுனால தான் என்ன செஞ்சாங்க, கடவுளை மனிதனே படைச்சிருக்கிறான்னு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். எதுக்காக செல்வத்துக்கு ஒரு கடவுள், வீரத்துக்கு ஒரு கடவுள், படிப்புக்கு ஒரு கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சில பேருக்கு செல்வம் ஜாஸ்தியாக இருக்கும், படிப்பு கம்மியாக இருக்கும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு கல்வி அறிவு கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம சரஸ்வதி தேவிட்ட முறையிடலாம் அப்படின்னு சொல்லி போவாங்க. சில பேர் அறிவு ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் செல்வம் இருக்காது. அவங்க என்ன செய்வாங்க, நம்மளுடைய ஆன்மீகத்தை பார்த்தவங்க, ஓ நமக்கு செல்வம் வரணுன்னா லக்ஷ்மி தேவியை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதே மாதிரி கோழையாக இருக்கிறவன் என்ன செய்வான், ஆதிபராசக்தியை வணங்கினோம்னா நமக்கு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வோம். அதனால் நம்ம ஆன்மீகன் வந்து ஆன்மீகம் என்றைக்குமே நமக்கு நன்மையை தான் செஞ்சுருக்கே தவிர தீமையை ஒரு நாளும் செஞ்சதில்லை. இதை உணர்ந்தாங்கன்னா இந்த நாத்திகர்கள் எல்லாமே நிச்சயமாக ஆன்மீகத்தை விரும்புவாங்க, கடவுளை நம்புவாங்க. இப்போவும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஊரை ஏமாத்துறதுக்காக மக்களை ஏமாற்றிக்கிட்டு அலையிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.